வணக்கம் அண்ட் welcome to Vaidyaratnam ஆரோக்கிய சாலை வழங்கும் உணவே அமிர்தம். நம்ம நிகழ்ச்சியில இந்த ஒரு வாரம் முழுக்க மூட்டு வலியை எப்படி தடுக்கிறது, இல்ல வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து எப்படி விடுபடுறது அப்படின்றத பத்தி தான் பார்த்துட்டு வரோம். அண்ட் அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய பல வகையான உணவு வகைகளை தான் பார்த்துட்டு வரோம். ஸோ இன்னைக்கு என்ன உணவு வகை அண்ட் அதோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்றது நம்ம டாக்டர் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இன்னைக்கு என்ன உணவு வகை டாக்டர்?
இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சாறு, அதாவது மஞ்சள் அன்னாசி பழச்சாறுன்னு பேர். மஞ்சள் தூள், அன்னாசி பழச்சாறு, கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்க போகிறோம், மோர், இதுதான் அடிப்படை பொருட்களாக இருக்கும் போது. இனிப்பு வேணுங்கிறவங்க பனை வெல்லமும் தேனும் கலந்துக்கலாம். இதில் இந்த சாறு பண்ணி சாப்பிட்டாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த மூட்டு வலி வராமல் தடுக்கிறதுக்கு உடம்பை தயார்படுத்தும். ஒருவேளை மூட்டு வலிக்காக ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா இது தினமுமே சாப்பிட்டு வரலாம். சாப்பிட்டு வந்தாச்சுன்னா அந்த மூட்டு வலியிலேருந்து வேகமாக மருந்து அவங்கள விடுபடுத்துகிற மாதிரி இது அது மருந்துக்கு துணையாகவும் இருந்து இது பக்கபலமாக இருந்து வேகமாக அதுலேருந்து விடுபடுறதுக்கு துணையாக இருக்கும்.
ஸோ இந்த அன்னாச்சி பழம் சாறு வந்து எப்படி ஹெல்ப் பண்ணுது டாக்டர்?
இந்த அன்னாசி பழச்சாறில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள், தாவர வேதிப்பொருட்கள், ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ்னு பேர், நிறைய ஆல்கலாய்ட்ஸ் வேதிப்பொருட்கள் இருக்குது, கிளைகோசைட்ஸ் எல்லாம் பேர். இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னாச்சுன்னா மூட்டு வலி ஏற்படுத்தக்கூடிய அடிப்படை வேரில் போய் வேலை செய்யுது. அதாவது இப்போ மூட்டு வலி ஏற்படுதுன்னா டீஜெனரேஷன் சொல்லுவாங்க. மூட்டு அதிகமான ஒரு ஊட்டம் கிடைக்காததுனால வலு விழுந்து அதில் வந்து ஒரு வலி வர்றது தான் ஒரு வாய்ப்பாக இருக்குது இப்போதைக்கு. இப்போது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிட்டாலே போதும் ஒரு மூட்டு வலி வருது. அந்த வலியிலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகளுக்காக மருந்து எடுத்துக்கிட்டு போய் வாழ்க்கை முழுசும் அவங்க வந்து எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. கொஞ்சம் முத்தி போன பிறகு அவங்க வெறுப்படைஞ்சு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தில் இருக்குது. இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய இந்த கலவை அப்படிங்கிறது ரொம்ப அவங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு கலவையாக இருக்கும். இதில் என்ன ஒரு பலன், அவ்வளோ பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பார்க்காம அன்னாசி பழம், இஞ்சி, அதுக்கப்புறம் மஞ்சள், இந்த மூணும் கலந்த கலவைங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான கலவை. இப்போ மஞ்சள் எடுத்துட்டிங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, இந்த காலத்தில் ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னாச்சுன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்டிவிட்டி அதில் இருக்குது. அதாவது வலியை நீக்கக்கூடிய ஆற்றல் அந்த மஞ்சளுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லுவாங்க. இந்த மூட்டில் வலி ஏற்படுத்தக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், உடம்புல ஏற்படக்கூடிய நச்சு கழிவுகள், இதெல்லாம் வேகமாக நீக்கக்கூடிய ஆற்றல் கொடுக்குது. அப்புறம் கல்லீரல், மண்ணீரல், குடல், இதயம், இரத்த ஓட்டம், எலும்பு மஜ்ஜை, இதெல்லாம் பலப்படுத்தி இம்யூன் ஸ்டேட்டஸ், அதனுடைய நோய் எதிர்ப்பாற்றலை படிப்படியாக மேம்படுத்துறதன் மூலமாக இந்த வலி ஏற்படுத்தக்கூடிய காரணிகள், அதாவது ஃபேக்டர்ஸ் இருக்கும், சில விதமான காரணிகள் இருக்கும், இதெல்லாம் உடம்பை விட்டு வேகமாக வெளிப்படுத்துறதுக்கும் அந்த மூட்டினுடைய அடிப்படை கட்டமைப்பை சீர் செஞ்சு பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கும் இந்த மஞ்சள் உதவியாக இருக்குது.
அன்னாசி பழம் உதவியாக இருக்குது, இஞ்சி சாறு உதவியாக இருக்குது. இந்த மஞ்சளும் மோரும் கலந்து நம்ம குடித்தாலே இந்த மூட்டு வலிகள்லாம் குறையும். சோர்வு நீக்கிறதுக்கு அல்லது வந்து ஒரு விதமான காய்ச்சல் வந்து சிக்கன் குனியா மாதிரியான காய்ச்சல்லாம் வந்த பிறகு மூட்டு வலி நீங்காமல் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் மஞ்சளும் மிளகும் மோர் மோரில் கலந்து சாப்பிட்டாங்கனாலே அந்த வலி நீங்கிறத அனுபவத்தில் நம்ம பார்க்குறோம். இப்போ அதெல்லாம் தாண்டி நாம் வந்து அன்னாசி பழம், இஞ்சி, மோர் இந்த கலவையெல்லாம் கலந்துருக்கும். சுவைக்காக தேனும் பனை வெல்லமும். இந்த சுவைக்காக சேர்க்கக்கூடிய பொருட்களும் அடிப்படையில் வலி நிவாரணியாக இருக்குது. அப்படிங்கிறதுனால சுவைக்காக சேர்க்கக்கூடிய பொருட்கள் இந்த அடிப்படை நல்ல பண்புகளை கெடுக்காமல் இருக்கிறதாகவும் இருக்கும். அதனால இந்த கலவை அப்படிங்கிறது மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் உடம்பு ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கணும், என்னைக்கும் இளமையோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு அமிர்தம் இந்த மஞ்சள் அன்னாசி பழ அமுது. சாறுன்னு பேர் போட்டிருக்கோம், இது அமுது தான்.
ஸோ டாக்டர், நீங்க சொன்ன இந்த அமுதம் வந்து எப்படி செய்யறதுன்னு நான் மக்களுக்கு காமிச்சிட்டு வந்துடுறேன்.
காமிச்சிட்டோம்.
ஸோ நேர்களே, டாக்டர் சொன்ன மஞ்சள் அன்னாச்சி பழச்சாறு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வைத்தியரத்னம் ஆரோக்கிய சாலை வழங்கும் உணவே அமிர்தத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மஞ்சள் அன்னாச்சி சாறு. ஸோ மஞ்சள் அன்னாச்சி சாறு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் அன்னாச்சி சாறு செய்ய தேவையான பொருட்கள்: அன்னாச்சி பழம், மோர், பனவெல்லம், மஞ்சத்தூள், தேன், இஞ்சி. ஸோ தேவையான பொருட்கள்லாம் பார்த்தீங்க. அடுத்ததாக வந்து இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்க அன்னாச்சி பழத்தை போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஸோ அன்னாச்சி பழத்தோட சிறிதளவு இஞ்சி, சிறிதளவு மஞ்சத்தூள், சிறிதளவு பனவெல்லம். ஸோ இதில் முக்கியமான ஒரு ரேஷியோ இருக்குது. அதாவது நம்ம அன்னாச்சி பழத்தை வந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். அதோட வந்து இரநூறு எம்எல் மோர் சேர்த்துக்கிறோம், ப்ளஸ் இருபது கிராம் இஞ்சி சேர்த்துக்கிறேன் அண்ட் அஞ்சு கிராம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். ஸோ இந்த ஒரு ரேஷியோவில் நீங்கள் அரைச்சி எடுக்கலாம். ஸோ இப்போ நான் போட்டிருக்க இந்த ரேஷியோவை வந்து நான் அரைச்சி எடுத்துடுறேன். ஸோ அன்னாச்சி பழத்தை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இதோட வந்து சிறிதளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஸோ இதை அரைச்சாச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம அரைச்ச இந்த அன்னாச்சி பழச்சாறு வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இதோட வந்து நம்ம மோர் கலக்க போகிறோம். ஸோ இந்த மோரோட வந்து நம்ம தேனை மிக்ஸ் பண்ணி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ தேன் ஆட் பண்ணியாச்சு. ஸோ தேன் வந்து இந்த மோரோட நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மோரை வந்து இந்த பைனாப்பிள் சாரோட சேர்த்துடலாம். ஸோ மூட்டு வலியை நீக்கக்கூடிய மஞ்சள் அன்னாச்சி பழச்சாறு வந்து இங்கே சூப்பராக ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இது பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஒரு ஜூஸ் ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக சாப்பிட்றதுக்கும் கண்டிப்பாக இது முடியும். ஸோ கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மூட்டு வலியிலேருந்து விடுபடுங்க. மஞ்சள் அன்னாச்சி பழச்சாறு எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. அடுத்ததாக நம்ம நேயர்களோட கேள்விகள் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ டாக்டர் ஹர்ஷினி பாண்டிச்சேரியிலேருந்து எழுதியிருக்காங்க. அதாவது இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகுதான். அதாவது ஒயிட் பேட்ச் பேட்சாக இப்படி ஒரு கோடு போட்டால் கையில் வந்து ஒரு ஒயிட் லைனே ஃபார்ம் ஆயிடுது, அந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த ட்ரைனஸை போக்கி அந்த மாய்ஸ்சரை வந்து ஸ்கின்ல ரீட்டைன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், அதாவது இயற்கை முறையில் என்ன பண்ணலான்னு கேட்டு எழுதியிருக்காங்க டாக்டர்.
நம்ம எளிமையான வழிமுறை, நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒன்றில் கற்றாழை சாறு, நம்ம சோத்து கத்தாழை எடுத்து கொஞ்சம் படிகாரம் அதில் தூவி நல்லா கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு அதை அப்படியே பிழிஞ்சு எடுத்தோம்னா சாறு கிடச்சிரும். நூறு மில்லி நல்லெண்ணெய்னா நூறு மில்லி கற்றாழை சாறு, அல்லது நூறு மில்லி விளக்கெண்ணெய்னா நூறு மில்லி கற்றாழை சாறு, ரெண்டையும் கலந்து கொதிக்க வச்சு ஒரு தைலமாக செஞ்சு வச்சுக்கணும். செஞ்சு வச்சுட்டு இதை உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் நல்லா தேய்ச்சி கொஞ்ச நேரம், ரொம்ப குள குளன்னு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நேரம் போட்டுட்டு சின்னதாக ஒரு துணி மாத்திரம் கட்டிட்டு மேலே ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஆவி பிடிக்கிறதுன்னு பேர். அதாவது ஒரு வாயகலமான பாத்திரத்தில் நல்லா கொதிக்கிற வெந்நீர் கொதிச்சுக்கிட்டே இருக்கணும் பர்மனெண்ட்டாக. இப்போ இண்டக்ஷன் ஸ்டவ் வருது, அதை பயன்படுத்திக்கலாம். அல்லது தண்ணீரை வந்து அடுப்பில் வச்சு வச்சு எடுத்து அந்த ஆவி உடம்பு முழுவதும் படுற மாதிரி ஒரு பெட்ஷீட் போட்டு மூடி அதை பண்ணணும். என்ன அடிப்படை அப்படின்னாச்சுன்னா, தோலினுடைய அடிப்படை சத்துக்கள் அதுக்கு போதுமான அளவு கிடைக்காம இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பனினாலேயோ குளிர்னாலேயோ ரத்த ஓட்டம் தோலினுடைய மேலடுக்கு வரைக்கும் வராமல் அதுக்கு முன்னாடியே திரும்பி போய்ட்றதுனால அந்த தோல்லாம் வந்து போதுமான ஊட்டச்சத்து கிடைக்காம அது அரிப்பு ஏற்படுறதோ அல்லது தோலினுடைய இயற்கையான சத்து இல்லாமல் வலுவிழந்து அது டெட் ஸ்கின் ஆகி அரிஞ்சு போவதோ காரணமாக இருக்கும். அதுக்கு மாதிரி போக விடாமல் இந்த தைலத்தை நல்லா தேய்க்கிறதும் ஆவி பிடிக்கிறதும் இதுலேருந்து பாதுகாப்பு. இது முகத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். முகத்தில் அந்த வறட்சி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே நாளில் அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
டாக்டர் ஸ்ரீனிவாசன் திண்டுக்கல்ல இருந்து எழுதியிருக்காங்க. அவருக்கு வந்து இந்த பிளாக் ஹெட்ஸ் இருக்கா, கரும்புள்ளிகள் வந்து நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து நீக்கிறதுக்கு இயற்கையான விதத்துல வந்து ஏதாச்சும் ஒரு மருந்தோ இல்ல வழிமுறையோ இருக்கும்னு கேட்டு எழுதியிருக்காங்க டாக்டர்.
நிறைய மருந்துகள் நாங்கள் கொடுக்குறோம் இந்த பிளாக் ஹெட்ஸை நீக்கிறதுக்கு. ஆனால் ஒரு ஹோம் ரெமடி மாதிரி செய்யும்போது மருத்துவ ஆலோசனை இல்லாமல் அவங்க வீட்டிலேயே பயன்படுத்துகிற மாதிரியான பொருட்கள்லாம் ரெண்டு மூணு நம்ம சொல்ல முடியும். இப்போ துளசி இலை இருக்கு இல்லையா, அந்த துளசி இலையை நல்லா அரைச்சி அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து மேலே போட்டுகிட்டே வந்தாங்கன்னா கொஞ்சம் அந்த தன்மை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கடலை மாவோட நம்ம இது இருக்கு இல்லையா, நம்ம எலுமிச்சை தோல், எலுமிச்சை சாறு பிழிஞ்சிட்டு தோல் எடுத்து நிழலில் காய வச்சு அதை பொடி பண்ணி நூறு கிராமுக்கு பத்து கிராம் எலுமிச்சை தோல், கொஞ்சோண்டு வேப்பிலை பொடி கலந்து வச்சுட்டு இதை முகத்துக்கு முழுவதும் அந்த இடத்துல மட்டும் இல்லாமல் முகம் முழுவதுமே போட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் கழுவுறதன் மூலமாகவும் அந்த இதை மாற்ற முடியும். எலுமிச்சை சாறை முகத்தில் தடவுறதும் உதவியாக இருக்கும். இப்போ மருத்துவ ஆலோசனையோடு கொடுக்கணுன்னா சில விதமான களிம்புகள் இருக்குது. மருவை நீக்கிறதுக்கான ஒரு ஆயின்மெண்ட்டாக நாங்கள் வச்சுருக்கோம். இது மேலே போட்டாச்சுன்னா இது வேகமாகவே சரியாயிடும். ஆனால் முறையான மருத்துவ ஆலோசனையோடு தான் அது செய்யணும். அவங்க திண்டுக்கல்ல நிறைய சித்த மருத்துவர்கள் இருப்பாங்க, அவங்கள பார்த்து அந்த வைத்தியத்தை அவங்க பண்ணிக்கலாம்.
Thank you so much doctor. தொடர்ந்து நாளைக்கு நம்ம நிகழ்ச்சியில பேசலாம்.
நன்றி.
ஓகே நேயர்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மஞ்சள் அன்னாச்சி பழச்சாறை பத்தி பார்த்தோம். அண்ட் அதோட சிறப்புகள்லாம் என்னென்னு பார்த்தோம். இதே மாதிரி வேறொரு சூப்பர்பான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை it's bye from உணவே அமிர்தம் டீம்.